மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அவங்க வந்து ஒரு ஆதாரபூர்வமான அறிவிப்பை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, COAS chief of army staff Upendra Dwivedi 4 நாள் பயணமாக பூட்டானுக்கு செல்ல இருக்கிறார். அவர் போயிருப்பார். அவங்க அறிவிச்சு ஒரு 2 நாள் ஆச்சு, அவர் போயிருப்பார். எதுக்காக போறாரு, என்ன முன்னெடுப்புகள் இருக்கு, இந்தியாவுக்கு எந்த விதத்துல இது பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றதா. அங்க போயிட்டு Upendra Dwivedi Indian army chief, அவர் அங்க போயிட்டு யார் யாரெல்லாம் பாக்குறாரு அப்படின்னு முதல்ல பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து பூட்டான் அரசர் ஜிக்மே கெஷர் நாம்கயால் வாங்சக் அவரை சந்திக்கிறார். அவருடைய பேச்சுவார்த்தைகளை நடத்த போறார். அதுக்கு அடுத்தது பூட்டான் ஆர்மி சீஃப் பாட்டு ஷெரிங் அப்படிங்கிறவர் பார்க்கிறார். இதுக்கப்புறமா இந்தியன் எம்பசியில இருக்கக்கூடிய அங்க இருக்கிற அதிகாரிகளை சந்திச்சு பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போறார், பேச்சுவார்த்தை நடத்த. நான்காவதா யாரை சந்திக்கிறாருன்னா இந்தியன் மிலிட்டரி ட்ரைனிங் டீம் அப்படிங்கிற அந்த டீமை. அதாவது பூட்டான் வந்து மிகச்சிறிய நாடு, அங்க மிகப்பெரிய அளவுல ஒன்றும் மிலிட்டரிலாம் ஒன்றும் கிடையாது. அதனாலதான் சைனா பூட்டானை மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல பூட்டானை அப்படியே கபலீகரம் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஆனா அதை தடுத்து நிறுத்தி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பும் ஆதரவும் கொடுக்கறது வந்து இந்தியா அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா இருக்கு நமக்கு. அதுல எந்த விதமான அதோட இல்லாம பூட்டானும் இந்தியாவை சார்ந்துதான் இருக்கு, இந்தியாவின் உற்ற நண்பனாக இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. சோ இது எப்படி தெள்ள தெளிவா தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கடந்த ஒரு ஆண்டுக்குள்ள பூட்டான் அரசர் நாம்கயால் வாங்சக் அவர் வந்து 5 முறை வந்திருக்காரு இந்தியாவுக்கு. ஒரே ஒரு முறை வந்து திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய மரணத்துக்காக துக்கம் தெரிவிப்பதற்காக வந்தார். மற்றபடி அப்ப கூட அவர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டரை சந்திச்சுட்டு தான் போனார். 5 முறை ஒரே வருடத்துல வந்திருக்காரு அப்படின்னா நீங்க பாத்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறமா வந்து பூட்டானுடைய 5 ஆண்டு திட்டம் பிளான் சொல்லலாம், 5 இயர் பிளான், அதாவது பிளானிங் கமிஷன் அது மாதிரி அங்க இருக்கு, திட்ட கமிஷன் ஒண்ணு இருக்கு. அந்த 5 ஆண்டு திட்ட கமிஷனை பத்தி பேசுறதுக்காக யார் வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூட்டானுடைய பிரதம மந்திரி ஷெரிங் தோப்கே வந்தார். அந்த மீட்டிங்ல அவர் ஹிந்தியில பேசினார். ஆச்சரியமான விஷயம் அது. ஹிந்தியில பேசிட்டு பிரதம மந்திரி மோடிய என்னுடைய அண்ணன் இவரு, இந்தியா மேல பூட்டான் மக்களுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு, இவர் என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், இவருடைய அறிவுரைகள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எனக்கு மென்டர், அதை தவிர பூட்டான் மக்களுக்கு ஆதரவு அளித்து அவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படி இப்படின்னு பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டார். அதுவும் ஹிந்திலேயே பேசிட்டார். ஸோ இதுல இருந்து இந்தியாவுக்கும் பூட்டானுக்குமான உறவு எவ்வளவு பலப்பட்டு இருக்கு, சைனாவை பூட்டான் எந்த அளவுக்கு ஒதுக்குது, இந்தியாவோட எவ்வளவு நட்புறவு வச்சிருக்கு, சைனாவுக்கும் பூட்டானுக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே அது பூட்டான் வந்து இந்தியாவை தான் உதவிக்கு அழைக்கிறாங்க. இது எல்லாமே வெட்ட வெளிச்சமா நமக்கு. இப்ப அதுக்கு ஏத்த மாதிரி இந்த COAS chief of army staff Upendra Dwivedi Bhutan போயிட்டு இவங்களெல்லாம் சந்திக்க போறார். கடைசியா இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து அவர் கையில் எடுக்கும். அந்த அதிகாரிகளை சந்திக்க போறாங்க. ப்ராஜெக்ட் டான்டர் அப்படின்னு. இந்த ப்ராஜெக்ட் டான்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூட்டான்ல ஏற்கனவே இருக்கிற ப்ராஜெக்ட் தான் இது. எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வரக்கூடிய ப்ராஜெக்ட், அந்த கட்டுமான வேலைகள் எல்லாம். அதுல குறிப்பா எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, பூட்டான் வந்து மலைப்பகுதி, ஹிமாலயன் கிங்டம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால கரடு முரடான ஒரு மலைப்பாங்கான இடம், டெரைன் சொல்றது ரொம்ப கஷ்டமான டெரைன். அதனால அந்த மோட்டாரபிள் ரோடு பூட்டான்ல பல கிலோமீட்டர், பல நூறு கிலோமீட்டருக்கு மோட்டாரபிள் ரோடு, வாகனங்கள்லாம் ஈஸியா போயிட்டு வரக்கூடிய அளவுல முன்னெடுப்புகள்லாம் செய்ய இந்தியா செய்ய. ஏற்கனவே இந்த ப்ராஜெக்ட் இருக்கு, அதை இன்னும் விரிவுபடுத்தி அதிகப்படுத்தி விரைவாக செயல்படுத்தி கொண்டு வர போறாங்க. இதுக்கு பின்னாடி அப்படின்னா ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, அதுல முக்கியமா பாருங்க, மோட்டாரபிள் ரோடு பண்றாங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் வந்து ரெண்டு இடத்துல, பாரோ அப்படிங்கிற ஒரு இடம், அதுக்கு அடுத்தது யாங்ஃபுலா அப்படிங்கிற ஒரு இடம். இந்த இரண்டு இடத்துலயும் விமான நிலையம் அமைக்கிறதுக்கான. அது தவிர மிக மிக முக்கியமானதா எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திம்பு டிராஷிங் ஹைவே அதை கட்ட போறாங்க. டிராஷிங்கிறதெல்லாம் பார்டர் ஏரியால இருக்கு. திம்பு வந்து பூட்டானுடைய தலைநகரம், அதை அதனுடைய இணை அந்த ரோடை போட்டு அதை இணை, இது மாதிரி பல முன்னெடுப்புகளை செய்ய போறாங்க. இதனால என்ன ஆதாயம் இந்தியாவுக்கு? சிக்கன் நெக் ஏரியாவுல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட போகிறது அப்படிங்கறத மிக மிக முக்கியமான செய்தி. டோக்லாம் இன்னை தேதிக்கு பூட்டானுடைய இடம், ஆனா சைனா பிடிச்சு வச்சிருக்காங்க. அவங்களை அங்கேருந்து விரட்ட வேண்டியது, அது ஒரு முக்கியமான பாயிண்ட், கண்டிப்பா நடக்கும். சிக்கன் நெக்ல இருக்கக்கூடிய ஆபத்துகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஆளே இல்லைன்னா தான் ஆக்குப்பை பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன பிளாட் இருக்கு உங்களோட, நீங்க கண்டுக்கவே இல்லை ஒரு 5-6 வருஷம் அப்படின்னா கண்டிப்பா அங்க வேற யாராவது குடிசை போட்டு, அந்த மாதிரி தான் சைனா வந்து அதுல எக்ஸ்பர்ட். ஆள் இருந்தாலே குடிசை போடுற ஆளு, டென்ட் போடுற ஆளுங்க சைனா. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப என்ன ஆகுது, அந்த இடத்துல பலவித ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வரப்போகுது. ரோடு கட்ட போறாங்க, பாலம் கட்ட போறாங்க, இந்த மாதிரி பலவித ஆக்டிவிட்டிஸ் வரும். அப்ப ஆள் நடமாட்டம், ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சைனா கொஞ்சம் தயங்கும். அந்த தயக்கத்தை நம்ம அனுகூலமா எடுத்துக்கிட்டு ஃபர்தர் ஸ்டெப் கொண்டு போவோம். டோக்லாம்ல இருந்து சைனாவை விரட்ட வேண்டியது இப்ப ஒரு தலையாய ஒரு முக்கியமான கடமையா இந்தியாவுக்கு இருக்கு. அதை செய்வாங்க கண்டிப்பா. டோக்லாம் மட்டும் இல்ல, அக்ஷய் சீன்ல இருந்து சைனா வெளியில போகும். பிஓகேல இருந்து அவங்க கட்டியிருக்கிற ரோடு, இந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் ரோடெல்லாம் இருக்கலாம், அதெல்லாமும் வரும் இந்தியாவுக்கு. ஆனா நம்ம நினைச்ச உடனே நாளைக்கே வருமா? பல பேர் வந்து இந்த ஒரு மாதிரி அவசரமா போடுறாங்கல்ல, சார் ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யல தெரிய, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நிறைய நடக்குது. அதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். நம்மளுடைய அதாவது என்ன சாட்டிஸ்பாக்சனுக்கு, நம்மளுடைய திருப்தி படுற மாதிரி அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அது வராது, அது வரவே வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம திருப்தி படுறது எப்ப அப்படின்னா நம்மளே நம்ம திருப்தி படுத்திட்டாதான். அரசாங்கம் நம்மளுடைய திருப்திக்காக எந்த வேலையும் செய்யாது. நாட்டு நலனுக்கு எதுவோ அது எந்த நேரத்துல செய்யணுமோ எப்ப செய்யணுமோ அந்த மாதிரி தான் அது செய்யும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் உண்மை, ஒன்னும் சும்மா ஒண்ணும் இல்லை. சரி, பாரத அரசு போன பட்ஜெட்லேயே கொடுத்துருக்காங்க, அலோகேஷன் பண்ணிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்பெஷல் அலோகேஷன் 10,000 கோடி ரூபாய் பூட்டானுக்காக தனியா அதனுடைய டெவலப்மெண்ட், அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது எல்லாத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ரோடு போடுறது, பிரிட்ஜ் கட்டுறது, ஏர்போர்ட் கட்டுறது, பார்டர் ஏரியாவை பலப்படுத்துறது, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளுக்காக 5 ஆண்டு திட்டமாக இந்த 10,000 கோடி ரூபாய் பூட்டானுக்காக ஒதுக்கப்பட்டு, இதுக்கு தான் இதெல்லாம் எடுத்து முன்னெடுத்து செய்யறதுக்கு பாதுகாப்பு ரீதியாக Upendra Dwivedi ஆர்மி சீஃப், இந்தியாவினுடைய ஆர்மி சீஃப் போய் இவங்க எல்லாரையும் பார்த்து பேசி எல்லா காரியங்களும் நடக்கும். 5 ஆண்டுக்குள்ள இந்த திட்டங்கள் நிறைவேறணும்னு பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு அப்படின்னு இருக்காங்க. இதை 10,000 கோடியோட நிற்க போறது கிடையாது. அப்பப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒவ்வொரு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தும் போது அதை அப்பப்ப போய் பார்ப்பாங்க. அதை வந்து இவாலுவேஷன் பண்றது, ரிவ்யூ பண்றதுன்னு அந்த மாதிரி செய்வாங்க, மதிப்பீடு செய்வாங்க. நல்லா போயிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் பணம் தேவை, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இன்னொரு ரோடு போடணும், அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எல்லாமே முன்னெடுத்து செய்ய போறாங்க. பண தட்டுப்பாடு இருக்காது இந்திய அரசிடம் இருந்து அப்படிங்கிறது. அரசரோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ, பிரதம மந்திரி பூட்டானோட ஜிக்மே நாம்கயால் வாங்சக்கா இருந்தாலும் சரி, இல்ல பிரதம மந்திரி ஷெரிங் தோப்கே, அதை தவிர பூட்டான் மக்களை இந்தியாவோட இணையறதுக்காகவே விருப்பப்படுறாங்க. இது விரைவில் நடக்கக்கூட சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டே வரும். இந்த முன்னெடுப்புகள், இந்தியா செய்யப்பட்டுள்ள முன்னெடுப்புகள் எல்லாமே அதை நோக்கித்தான் போயிட்டு இருக்கு. நகர்வுகள் அதை நோக்கித்தான் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா. விரைவில் பூட்டான் இந்தியாவுடன் சேர்ந்து விடும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்காக நாளைக்கே வந்துருமா சார்? நான் சொல்ல தெரியாது. என்னுடைய வாழ்நாட்கள்ல நடக்கலாம், நடக்காம இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சிறிது சிறிதா சிறிது சிறிதா தான் வரணும். உடனே நாளைக்கே பூட்டான் இந்தியாவுடைய அடுத்த இன்னொரு மாநிலம் அப்படின்னு அனௌன்ஸ்லாம் பண்ண முடியாது. இன்டர்நேஷனல் ராமிபிகேஷன் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அதனால அதெல்லாம் பார்த்து இப்ப இந்தியா எடுத்துள்ள முன்னெடுப்புகள் எதுவுமே சைனாவுக்கு பிடிக்கல. பயங்கர கோவப்படுறாங்க, சத்தம் போடுறாங்க. எங்களை கேட்காம நீங்க எல்லை பகுதி, அதுவும் சீனாவினுடைய எல்லை பகுதியில நீங்க தகாத காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சீனாவுக்கு எதிரான காரியங்கள் நீங்க எடுக்கிறது முன்னெடுப்புகள் எல்லாமே சீனாவுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய எதிரான நடவடிக்கைகள், தயவு செய்து எல்லாம் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை மாதிரி கொடுக்கும். இது தவிர நான் போன ஒரு வீடியோலயே சொல்லியிருக்கேன், அதே மாதிரி இங்க உள்நாட்டுல இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ், பிராந்திய கட்சிகள், அவங்கள தூண்டி விட்டுருக்காங்க. அதுல பல கட்சிகள் வந்து சீனாவுக்கு ஆதரவா இருக்கு. இங்க கூட சீன கொடியெல்லாம் ஏத்திருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க. இங்கேயுமே தமிழ்நாட்டுல கூட நடந்திருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். சரி, இது மாதிரி நடந்திருக்கு. அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா ராகுல் காந்தி மற்ற ரீஜனல் பார்ட்டிஸ் சொல்ல மாநில கட்சிகள் அவங்க கூட சேர்ந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மான்சூன் செஷன்ல கண்டிப்பா பூட்டானை பத்தி பல விதமான கேள்விகள் வரும். எவ்வளவு முதலீடு, எங்கெங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் இருக்கு, அதுக்கப்புறம் எங்க பிரிட்ஜ் கட்டுறீங்க, ஆர்மிக்கு எவ்வளவு செலவு இருக்கு, என்னென்ன ஆயுதங்கள்லாம் பூட்டானுக்கு கொடுக்குறீங்க, இந்தியனுடைய ஆர்மி சோல்ஜர்ஸ் அங்க எத்தனை பேர், ஆபீசர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, கேப்டன், மேஜர், இவங்க எவ்வளவு பேர் அங்க வச்சிருக்கீங்க, எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு கொடுங்க. நீங்க நேரடியா சைனாவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால எங்க கிட்ட கொடுங்க, நாங்க கொடுத்தோம், ஏன்னா நாங்க MOU sign பண்ணிருக்கோம் அப்படின்னு ராகுல் காந்தியினுடைய முன்னெடுப்பு இருக்க போகுது. கண்டிப்பா பார்லிமெண்ட்ல பூட்டான்ல 10,000 கோடி எதுக்கு கொடுத்த, ஏன் கொடுத்த எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாது பூட்டான் வந்து இந்தியாவோட விரைவில் இணைய போகிறது அப்படின்னு, அதுக்காக இந்தியாவின் ஒரு மாநிலத்துக்காக செலவழிக்கக்கூடிய பணம் அது அப்படிங்கிறது தெரியல. அதை விட முக்கியமானது வந்து எல்லை பாதுகாப்பு மிக மிக முக்கியம் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளாகவே இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கு, வெளிநாட்டு கைகூலிகளாகவே இருக்கிறாங்க. குறிப்பா காங்கிரஸ் மற்ற பல மாநில கட்சிகள் எல்லாம் இவங்க கூட சேர்ந்திருக்காங்க. இதை எல்லாத்தையும் சமாளிச்சு வெளியில வரணும். சைனாவில் மிகப்பெரிய குழப்பங்கள், மிகப்பெரிய ஆபத்துகள்லாம் நடந்துகிட்டு, லேட்டஸ்டா நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, ஷி ஜின்பிங் பழையபடியும் அவரை வந்து எந்த ஆக்டிவிட்டி நீ எதுவுமே செய்ய வேணாம், பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறார். வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்குவாங்களா, அந்த மாதிரி அவரை வச்சிருக்காங்கன்னு கூட தகவல் வந்திருக்கு. அதை உறுதி செய்துட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். அதனாலதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.